வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வடகறி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடலப்பருப்பை ஊற வச்சு ஆஃப் அன் ஹவர் வச்சுருந்தேன். இப்போ அரைக்க போகிறேன். பூண்டு, உப்பு, கொஞ்சம் சோம்பு போட்டு நம்ம அரைச்சின்னு வந்துடுறோம். அரைச்சின்னு வந்ததுக்கப்புறம் நான் ஒரு வித்தியாசமாக ட்ரை பண்ணேன். இந்த டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. நீங்கள் பிடிச்சிருந்தா இந்த ஸ்டைலில் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். தவா வச்சுட்டு நம்ம அரைச்சின்னு வந்து ஒன்றும் பாதியமாக தான் அரைக்கணும், ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். அரைச்சிட்டு நம்ம வந்து தவாவில் இப்போ தட்டிட்டு நம்ம வந்து திருப்பி திருப்பி முன்ன பின்ன திருப்பி போட்டோம்னா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். வடகறி செய்ய போகிறோம். கடலப்பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா ரொம்ப மஞ்சிரும். இப்போ நம்ம கடாயை வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தேவைக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் தேவைக்கு தகுந்த எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து கடாய் சூடானோடனே நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் உங்களுக்கு அடிக்கடி நான் போடுற நோட்டிஃபிகேஷனில் வீடியோ வரும். 40,000 வியூஸ் இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எல்லோரும் என் வீடியோ தொடர்ந்து உங்களால் பார்க்க முடியும். இல்லைன்னா நீங்கள் தள்ளிட்டு தள்ளிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் எங்கள் வீடியோ உங்களை பண்ண முடியும். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம 2 பிரிஞ்சி இலை, சோம்பு, அன்னாச்சி பூ, கிராம்பு வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுருக்கோம். திட்டமாக தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் எண்ணெய் காஞ்சோடனே நம்ம இப்போ எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். கொஞ்சம் செவக்கட்டும். செவந்தோடனே நம்ம வெங்காயம் போடுவோம். வெங்காயம் போட்டுட்டு தக்காளி வெங்காயம் போட்டு நல்லா செவக்க வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு வதக்குறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தேவைக்கு தகுந்த கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்க போகிறோம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். தண்ணி வந்து உங்களுக்கு நான் 4 பேருக்கு செய்கிற அளவு வச்சுருக்கேன். உங்களுக்கு 2 பேர்னால் அதுக்கு தகுந்த அளவு வச்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த அளவுகளில் வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த அளவில் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அதை உதுத்து வச்சுட்டு நல்லா கொதிக்கும்போது போட்டு கிளறினோம்னா நமக்கு சுவையான சூப்பரான வடகறி தயார். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.